ஏற்கனவே ஒரு இன்டர்வியூவில் நான் சொல்லியிருப்பேன், இந்த நம்ம ஊத்தங்கரக்காரர் தான் ஒரு மாதேஷ், அவர் இன்டர்வியூ எடுக்கும்போது நக்கீரன் கோபாலை பற்றி பேசும்போது நான் சொன்னேன், நக்கீரன் கோபால், நீ இன்னைக்கு வாழற வாழ்க்கை திமுகவுடைய அடிவருடி, நீ இன்னைக்கு வாழற வாழ்க்கை எங்க வீரப்பன் போட்ட பிச்சை. அவர் மட்டும் அந்த நேரத்தில் அந்த முகத்தை உங்களுடைய அந்த பத்திரிகையில காட்டலன்னு சொன்னா உனக்கு வந்து இன்னைக்கு நீ வாழற வாழ்க்கை பங்களா காரு எதுவுமே கிடையாது, எதுவுமே கிடையாது. ஆனா இன்னைக்கு அந்த வீரப்பன் திமுகவுடைய அடிவருடி பத்திரிகையாளராக இருக்கக்கூடிய அந்த நக்கீரன் கோபால் நம்ம வீரப்பன் அவர்களை பற்றி உயிரோடு இருக்கும்போது அவர் இவர்னு பேசினவர் இன்னைக்கு வீரப்பன் அவர்களை அவன் இவன் என்று பேசுறார். இதுதான் திமுகவுடைய வாடிக்கை, திமுகவை அடிவருடிகளுடைய வாடிக்கை இதுவாகத்தான் இருக்கிறது. எனவே திமுக புறக்கணிக்கப்பட வேண்டும் என்பதும் திமுகவுடைய அடிவருடிகள் அழித்தொழிக்கப்பட வேண்டும் என்பதிலையும் ஏதாவது மாற்று கருத்து இருக்கா? மாற்று கருத்து எதுவும் இருக்கா? ஆகவே நீங்கள் அனைவரும் கூடி தாமரை சின்னத்திற்கு நல்வாய்ப்பு அளித்து இந்த பகுதியை மலரச் செய்வதற்கு எனக்கு ஒரு வாய்ப்பு அளிக்க வேண்டும். மாம்பழத்தை தான் போட்டிருக்கீங்க. மாம்பழம் தான் தாமரை, தாமரை தான் மாம்பழம் தான் தாமரை, தாமரை தான் மாம்பழம். அதுல எந்த குழப்பமும் வேணாம். நீங்க வந்து நம்முடைய தொகுதி, நம்முடைய பகுதியுடைய சிறப்பை சொன்னேன். நம்முடைய தொகுதி அண்ணன் காடுவெட்டி குரு அவர்கள் நின்ற ஒரு தொகுதி, அந்த பெருமையும் நமக்கு இருக்கிறது. ஆனா அந்த முறை நம்ம தவற விட்ட மாதிரி இந்த முறை தவற விட்டு விடக்கூடாது. முழுமையாக பணி செய்து எல்லாம் ஒரு ஓட்டு கூட மிஸ் ஆகாம தாமரை சின்னத்துல நீங்கள் வந்து பெருவாரியான ஒரு உழைப்பை கொடுத்து இன்னும் ஒரு 3 நாள் 4 நாள் ஒரு பெருவாரியான ஒரு உழைப்பை கொடுத்து உரையாடலை நிகழ்த்தி தாமரை மலரச் செய்யுங்க, தாமரை வந்து வர செய்யுங்க. நம்முடைய பகுதியை நான் மலரச் செய்கிறேன். தாமரை மலரும், திருவண்ணாமலை வளரும். மருத்துவர் ஐயா திருவண்ணாமலைக்கு வந்தபோது எனக்காக பிரச்சாரம் செய்வதற்காக வந்தபோது ஐயா உட்கார வச்சுட்டு ஐயா பற்றி பெருமையாக பேசிகிட்டே இருக்கேன். அவர் கையை பிடிச்சி வாக்குறுதியை பற்றி பேசு, வாக்குறுதியை பற்றி பேசு அப்படின்னு சொன்னார். ஏன்னா அந்த வாக்குறுதிகள் எல்லாமே அவருக்கு அவ்வளோ பிடிச்சிருந்தது. அதாவது பர்சனலா திருவண்ணாமலை மாவட்டம் பின்தங்கி இருக்கிறது என்கிற வருத்தம் மருத்துவர் ஐயா அவர்களுக்கும் சரி, மரியாதைக்குரிய டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கும் சரி மிகப்பெரிய அளவில் இருக்கிறத நான் பர்சனலா பாக்குறேன். ஐயா சொல்றாரு, இது வந்து மிகப்பெரிய மாவட்டம், மேடையில பேசும்போது சொல்ற மிகப்பெரிய மாவட்டம், ஆனா கல்வியில பின்தங்கி இருக்கு. மாவட்டம் பெருசா இருக்கிறதுனால தான் நாங்கள் கஷ்டப்பட்டு திருப்பத்தூர் தனி மாவட்டமா பிரிச்சோம். இருந்தாலும் கூட இந்த பகுதியில வளர்ச்சி இல்லாமல் இருக்கிறது. அதே மாதிரி டாக்டர் அன்புமணி அவர்கள் சொல்லும் போது கல்வியில பின்தங்கி இருக்கு, ஆனா குடியில முன்தங்கி இருக்கு. நீங்க வந்து அதை மாத்தணும் அப்படின்னு சொன்னார். மக்களை எறும்புகளாகவும் புழுக்களாகவும் நசுக்குகிற நயவஞ்சக திமுகவை நம்ம தூக்கி போட வேண்டிய அவசியமான சூழ்நிலை இருக்கு. அவசியமான சூழ்நிலை. நம்முடைய தொகுதி, நம்முடைய பகுதி புகழ் பெற்றது. அதுலயும் பாருங்க, திருப்பத்தூர் வஞ்சிக்கப்பட்டுட்டே இருக்கும். அதான் என்ன சொல்லியிருக்கேன், திருப்பத்தூருக்கு ஒரு மருத்துவக் கல்லூரி, திருப்பத்தூருக்கு ஒரு மருத்துவக் கல்லூரி, திருப்பத்தூர் திருவண்ணாமலை, திருப்பத்தூர் ஒசூர் வழியாக பெங்களூருக்கு ட்ரெயின், வந்தே பாரத் ட்ரெயின் ஜோலார்பேட்டையில நின்று செல்லும். ஜோலார்பேட்டை பக்கத்தில் இருக்கிற அந்த 3000 ஏக்கர் பரப்பரப்புல ICF துணை தொழிற்சாலை அமைக்கப்பட்டு அதுல வந்து ஒரு ஆயிரக்கணக்கான இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு. ரயில்வேயை பொறுத்த வரைக்கும் என்னால் இலவச சுலபமா பண்ணிட முடியும். ஏன்னா கடலூர்ல இருந்து பாண்டிச்சேரிக்கு எம்பி எம்எல்ஏவா இல்லாமலேயே ரயில் தண்டவாளம் கொண்டு வந்தவன் நான். இல்ல அவர் பயம் என்னன்னா, மாம்பழத்தை போட்டு மாம்பழம் மாதிரி இருக்குன்னு தேங்காயில போட்டுருவீங்களா அப்படின்னு. அதனால தாமரை சின்னத்திற்கு வாக்களித்து நம்முடைய பகுதியை மலரச் செய்வதற்கு துணை நிற்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். எனது தாய் கிராமமான முத்தாவூர் கிராமத்தில்
வரணுங்க. அது பைப் லைன் வழியாக தான் எல்லாம் காவா வெளியில் வர்றது வாய்ப்பு இல்லை.
நம் ஊரை பாதுகாத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு மருத்துவக் கல்லூரி அமைத்து தரப்படும். அதேதான் அதேதான், அப்படி போடு அப்படி போடு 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 போடு, சக்க போடு. தென்பெண்ணை ஆற்றிலிருந்து நீர் கொண்டு வரப்பட்டு இந்த பகுதி வளமாக மாற்றப்படும். நம்முடைய பகுதி பலம் நிறைந்த பகுதி, நம்முடைய பகுதி உழைப்பிற்கு பெயர் போன பகுதி. நம்முடைய பகுதியுடைய பெருமையெல்லாம் நான் சொல்லிட்டேன். நம்ம தொகுதிக்குன்னு ஒரு பெருமை இருக்கிறது. காடு வெட்டி குரு அவர்கள் நின்ன தொகுதி.
நம்ம சின்ன என்ன? நம்ம சின்ன என்ன? நிறைய பேர் மாம்பழத்துக்கு போட்டிருப்பீங்க. இந்த தடவை மாம்பழம் தான் தாமரை, தாமரை தான் மாம்பழம். எந்த குழப்பமும் வேணாம். தாமரை மலரும், திருவண்ணாமலை வளரும். நன்றி, வணக்கம்.
மோடி அவர்களுடைய வெற்றி வேட்பாளர் அஸ்வத்தாமன்ஜி அவர்கள் உங்களில் ஒருவராக உங்கள் பகுதிக்கு வருகை தந்திருக்கிறார்.
சின்ன பிள்ளைங்களாம் கடத்துனாங்க. சந்த தேர்தல் வரும்போது சொன்னாங்க, பெண்கள் என்ன சொன்னாங்க, சாராய கடை ஒழுங்கா இரவு நேரத்தில் தண்ணி அடிச்சுட்டு வந்து கழிக்க அடி வாங்குறது மிச்சம் பெண்கள் சொன்னாங்க. ஆனா ஓட்டு மாத்தி போட்டுங்க, இப்ப தாமரையில போடுங்க. அதாவது இந்தியா மட்டும் இல்ல, தமிழ்நாடும் சிறப்பாக வரணும், தமிழ்நாடு காப்பாற்றப்படணும். இந்த கஞ்சா வியாபாரிங்க, சாராய வியாபாரிங்க ஆசை ஆயிரம் கொண்டு வந்து கொடுத்துட்டு 5 வருஷமா கொள்ளடிக்கிறதை நிறுத்தணும். அதனால நம்முடைய தாமரை சின்னத்தில் அஸ்வத்தாமன் சகோதரர் அவர்களுக்கு வாக்களித்தீங்க. பாரத பிரதமர் நரேந்திர மோடி வருவார் என்பது உறுதி. ஆனா நம்ம தமிழ்நாடு சீரமைக்கப்படணுமா இல்லையா? இல்லை நாய்வார்கள் குறிப்பாக நீங்க தான் பெருவாரியாக வாக்களிக்கிறோம். ஏன்னா சென்ற முறை
குட்டி குட்டி பனியன் காட்டு, பனியன் காட்டுறா, பனியன் காட்டு, பனியன் காட்டு, பனியன் காட்டுறா.
இப்போது தாமரை சின்னத்தில் வாக்களிங்க. சகோதரர்
வரவேற்பு திருவண்ணாமலை.
கேட்க ஒரே சக்தி வாய்ந்த பாரத பிரதமர் மோடிஜி மட்டும்தான். அவர் தான், வேற யாரும் கேட்க முடியாது. அவருடைய ஆட்சி மலரும்.
விவசாயிகள் வாழ்க்கையில முன்னேற்றம் இல்லை. கஷ்டப்பட்டு இளைஞர்கள் படிக்கிறாங்க. ஆனா இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்க விடாமல் இவர்கள் தடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய பகுதியில நாம் வெற்றி பெற்ற பிறகு 10,000 இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு உருவாக்கி தரப்படும். அது மட்டும் இல்லாம இராணுவத்தில் சேர விரும்புகிற இளைஞர்களுக்கு இலவசமாக இராணுவத்தில் சேருவதற்கான பயிற்சி அளிக்கப்படும். ஏற்கனவே நான் எம்பி எம்எல்ஏவா இல்லாமலேயே தங்கும் இடம், உணவு, பயிற்சி எல்லாத்தையும் இலவசமாக கொடுத்து இராணுவத்தில் சேர விரும்புகிற இளைஞர்களுக்கு பயிற்சி அளித்துக் கொண்டிருக்கிறேன்.
உதயநிதி என்ன சொன்னாரு? கையில பிள்ளையாரை வைத்துக் கொண்டு இது வெறும் சிலை, இது வெறும் மண்ணு, இதை கரைச்ச அவ்வளவுதான், இதையெல்லாம் நான் வழிபடக்கூடியவன் அல்ல என்று சொல்லி இந்து மக்களின் நம்பிக்கைகளை புண்படுத்திய ஒரு மாபெரும் பாதகன் உதயநிதி ஸ்டாலின். அந்த உதயநிதி ஸ்டாலினை ஆதரிச்சு அருள்மிகு அண்ணாமலையார் திருக்கோவில்ல திமுகவுடைய ஏவா வேலு பேசுகிறார் என்றால், அப்ப மத நம்பிக்கையை புண்படுத்துகிற மனிதநேயமற்ற அரக்கருடைய கூட்டமான திமுகவிற்கு உங்களுடைய வாக்கா, அல்லது ஆன்மீகத்தை உயிராக கொண்டு ஒவ்வொரு மக்களின் நம்பிக்கைகளை மதித்து இந்த தேசத்தை உலகின் குருவாக மாற்றுவதற்கு முயற்சி செய்கிற பாரதத்தின் பிரதமர் திரு நரேந்திர மோடியின் தளபதியாக இருக்கிற அஸ்வத்தாமன் அவர்களுக்கு தாமரைக்கு நீங்கள் வாக்களிக்க போகிறீர்களா என்பதுதான் இந்த கேள்வி. வேட்பாளரை அறிவித்தீர்களே, அதுல ஒரு இஸ்லாமியருக்கு இடம் உண்டா? அதுல ஒரு கிறிஸ்தவருக்கு இடம் உண்டா? அப்புறம் என்ன யோக்கியதை இருக்கு திமுகவிற்கு சிறுபான்மை சமூகத்திற்கு அடையாளம் என்று? பாரதிய ஜனதா கட்சி 20 பாராளுமன்றத்தின் வேட்பாளர்களை தாமரை சின்னத்தில் எங்க கட்சி சார்பு அறிவிச்ச, அதுல வட சென்னையின் வேட்பாளராக ஒரு கிறிஸ்துவரை பால் கனகராஜ் என்று சொல்லக்கூடிய ஒரு சிறுபான்மை சமூகத்தை சார்ந்தவரை நாங்கள் முன்னிறுத்துகிறோம். இன்னும் சொல்ற, பக்கத்து மாநிலம் கேரளா, அங்கேயே 20 பாராளுமன்ற வேட்பாளர்களை பாரதிய ஜனதா கட்சி முன்னிறுத்துகிறது. ஒரு இஸ்லாமியரை, ஒரு கிறிஸ்தவரை முன்னிறுத்துகிறது என்றால் உண்மையான சிறுபான்மை சமூகத்தின் பாதுகாவலன் திரு நரேந்திர மோடி என்பதை திமுகவினரும் மறந்துவிடக் கூடாது, சிறுபான்மை சமூகமும் மறந்துவிடக் கூடாது. உங்க எல்லாரும்.
அப்படிப்பட்ட அற்புதமான இந்த பூமியில் தொடர்ந்து கடவுள் மறுப்பு கொள்கையை சொல்லுகிற திமுகவும் திருமாவளவன் கும்பல்களும் இதை திரும்ப திரும்ப முன்னிறுத்துகிறார்கள் என்றால் அதற்கு காரணம் இந்து மக்கள் இதை பற்றி கண்டுகொள்ளாமல் இருப்பது.